கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்றுக் கொள்கிறேன். அன்போடு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் என்கிற தலைப்பில் பேசலாம் என்று கிறிஸ்துவுக்குள் ஆசைப்படுகிறேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நடபடிகள் பதினான்காம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வரை அடங்கியுள்ள வசனங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அதிலே ஒரு சம்பவம் சொல்லப்படுகிறது. லீஸ்திரா என்னும் ஒரு பட்டணத்தில் அப்போஸ்தலனாகிய பவுலும் பர்னபாவும் கர்த்தருடைய வார்த்தையை சொன்னதை சொன்னதாக அங்கே சொல்லப்படுகிறது. அங்கே சுவிசேஷத்தை அறிவித்து கொண்டிருந்தார்கள். அந்த பட்டணத்தில் அநேகர் கூடியிருந்த அந்த இடத்துல தாயின் கருவிலிருந்து முடவனாக பிறந்த ஒரு மனிதன் உட்கார்ந்திருந்தான். அவன் அப்போஸ்தலனாகிய பவுலடிகளார் சொன்ன வார்த்தைகளை கவனித்து கொண்டிருந்தான். பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த அப்போஸ்தலனாகிய பவுல் அந்த மனிதனை உற்று பார்த்தபோது வசனம் இவ்வாறாக சொல்கிறது, இரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் அவனிடத்தில் உண்டு என்று கண்டு பவுல் அவனை பார்த்து, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொல்லி உரத்த குரலிலே சொன்னபோது அவன் துள்ளி குதித்து எழுந்து நடந்தான் என்று சொல்லப்படுகிறது. இரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம். இரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் எது? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர், எது ரட்சிப்பு? எது ரட்சிப்பு? எது சுவிசேஷமாக அன்றைக்கு சொல்லப்பட்டது? அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசத்துக்கு சொல்லப்பட்ட சுவிசேஷம் என்ன? ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லலாம் என்று விரும்புகிறேன். கர்த்தருடைய கிருபையினால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்னவென்று சொன்னால், சுவிசேஷத்தில் இரண்டு வகைகள் உண்டு. ஒன்று, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷம் என்னவென்று சொன்னால், ரட்சிப்பை பற்றியும் தேவனுடைய ராஜ்யத்தை பற்றியும் நித்திய ஜீவனை பற்றியும் மூன்று ஒரே அர்த்தமுள்ள வார்த்தைகள் தான். ரட்சிப்பு என்றாலும் சரி, தேவனுடைய ராஜ்யம் என்றாலும் சரி, நித்திய ஜீவ ஜீவன் என்றாலும் சரி, அதற்கு அதை அதற்கு தகுதியானவர்கள் அதை அடைய வேண்ட என்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்டவர்கள் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள், எப்படிப்பட்ட கிரியைகள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நான்கு சுவிசேஷங்களிலும் இதை குறித்து சொல்லியிருக்கிறார். இன்னொரு சுவிசேஷம் என்னவென்று சொன்னால், இரட்சகரை பற்றிய சுவிசேஷம் அல்லது இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷம். சுருக்கமாக சொன்னால் இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷம், இன்னொன்று இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷம். இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷம் ரட்சிப்பை பற்றியது, இயேசு கிறிஸ்துவை பற்றிய சுவிசேஷம் இரட்சகரை பற்றியது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், அந்த அந்த ரட்சிப்பை பற்றிய காரியம் அல்லது நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்கள் பிழைப்புக்கேற்ற வழி முதலாவது இஸ்ரவேலருக்கு நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டது. நியாயப்பிரமாணத்தை படி செய்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று சொல்லிதான் வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் அந்த பிழைப்பு என்பது அல்லது அந்த ரட்சிப்பு என்பது அல்லது நித்திய ஜீவன் என்பது மனிதனால் அதை பெற்றுக்கொள்வதற்கு இயலாத ஒரு காரியமாக இருந்தது. அதை அடைய மனிதர்கள் மிகவும் அடைவது சாத்தியமில்லாத ஒரு காரியம் என்று சொல்லி தான் வேதம் சொல்லுகிறது. நியாயப்பிரமாணத்தின் நீதினால் ஒருவனும் நீதிமானாக்கப்படுவதில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால், நீங்கள் வந்து கவனிப்பீர்களானால் ரோமர் ஏழாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அப்போஸ்தலனாகிய பவுல் இதில் தெளிவாக சொல்கிறார். என்னவென்று சொன்னால், அவர் நன்மை செய்ய விரும்பியும் நன்மை செய்ய முடியாமல், அவருக்குள் வசனம் சொல்கிறது, மனிதனுக்குள் அந்த பாவ சுபாவம் அல்லது பாவம் மனிதனுடைய அவயவங்களில் கிரியை செய்கிறபடியினால் அந்த பாவம் வந்து மனிதனுடைய மனிதனை மனிதனை கட்டி போடுகிறது அல்லது மனிதன் செய்ய வேண்டும் என்கிற நன்மையை செய்ய விடாமல் பாவம் மனிதனுடைய அவயவங்களில் கிரியை செய்து அவனை தீமை செய்ய வைக்கிறது என்று சொல்லி அதில் தெளிவாக சொல்ல சொல்கிறார். அப்போ இது நியாயப்பிரமாணத்தின் மூலமாக சொல்லப்பட்ட காரியம். இயேசு கிறிஸ்து சொன்ன சுவிசேஷத்தின் அடிப்படையில் நியாயப்பிரமாணத்திலும் மேலான காரியங்களை அவர் சொல்கிறார். எடுத்துக்காட்டாக நியாயப்பிரமாணம் சொல்கிறது, உபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது நியாயப்பிரமாணத்தின் கட்டளை. ஆனால் இயேசு சொல்கிறார், ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே அவன் அந்த பெண்ணோடு விபச்சாரம் செய்தாயிற்று அப்படி என்று சொல்கிறார். இந்த வார்த்தையின்படி நாம் நம்மை நிறுத்துவோமானால் யார் தப்ப முடியும்? இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை, ஒரு தன் சகோதரனை, வசனம் சொல்கிறது, தன் சகோதரனை காரணமில்லாமல் கோபப்படுகிறவன், மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநகரத்துக்கு ஏதுவாயிருக்கிறான் என்று சொல்ல, இப்படிப்பட்ட காரியங்களைத்தான் இயேசு சொன்னார். அப்படிப்பட்ட காரியங்கள் நம்மிடத்தில் மாற வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. உன்னதமான காரியங்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சுவிசேஷ நான்கு சுவிசேஷத்திலும் நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமான இயேசு சொல்லும்போது யூதர்களுக்கு மத்தியில் அவர் ஊழியம் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அவர் சொல்லும்போது யூதர்கள் தங்களை மேன்மையானவர்கள், நான் தங்களை தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி, தாங்கள் தேவ ஜனம் என்று சொல்லி, தாங்கள் பரிசுத்தவான்கள் என்று சொல்லி மனம் வெளிவேஷம் அவர்களுக்குள் இருந்ததினால் ஆண்டவர் அவர்களுடைய அந்த வெளிவேஷம் உடைத்து உள்ளான ஒரு காரியத்தை சொல்லுகிறார். வெளியரங்கமான சுத்தம் அல்ல, உள்ளான ஒரு மனிதனுடைய சுத்தம் வேண்டும் என்று சொல்லி சொல்லுவதற்கு சொல்லும்போது தான் இப்படிப்பட்ட காரியங்களை, நியாயப்பிரமாணத்திலும் மேலான நீதியான காரியங்களை அந்த சுவிசேஷத்தின் மூலமாக அவர்களுக்கு சொன்னார். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவன் தான் பிழைப்பான், நித்திய ஜீவனை அடைவான், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பான் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். ஆனால் இது அரிது, வாய்ப்பே இல்லை என்று சொல்லி தான் நாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு இப்படிப்பட்ட காரியங்களை தேடுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்கள், இன்னும் வந்து நித்திய ஜீவனை அடையும்படியாக பிரயாசப்படுகிறவர்கள் என்று சொல்லி சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனாலும் வேதம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், அதிபதி, ரட்சிப்பின் அதிபதி, ரட்சிப்பின் அதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பது. ஒன்று ரட்சிப்பு, இன்னொன்று ரட்சிப்பின் அதிபதி, தேவனுடைய ராஜ்யம் அல்லது தேவனுடைய ராஜ்யத்தின் அதிபதி, நித்திய ஜீவன் அல்லது ஜீவாதிபதி, ஜீவனை நமக்கு கொடுக்கிறவர். அவரை விசுவாசிப்பதினால் நமக்கு பிழைப்பு உண்டு என்றுதான். இதுதான் ரட்சிப்பின் சுவிசேஷம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும்படி தான் அந்த இடத்துல வந்து அந்த ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் என்னவென்று சொன்னால், எப்படி அந்த விசுவாசம் அந்த மனிதனுக்குள் வருகிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட அந்த சுவிசேஷம் தேவனுடைய ராஜ்யத்தையும் அந்த தேவனுடைய வருகிற தேவனுடைய ராஜ்யத்தையும் அந்த தேவனுடைய ராஜ்யத்தை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால், நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்கிறார். நீங்கள் வந்து அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அங்கே இஸ்ரவேலருக்கு ஒரு சுவிசேஷத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். அதில் வந்து அந்த இஸ்ரவேலருடைய அந்த இஸ்ரவேலரை கர்த்தர் நடத்தி வந்த பாதை, இன்னும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கட்டளைகள், இன்னும் அவர்களால் கை கொள்ள முடியாத காரியங்கள், இவைகளெல்லாம் சொல்லி முடித்து இரட்சகராகி இயேசுவை எழும்ப பண்ணினார் என்று சொல்லப்படுகிறது. யூதர்கள் அவரை அறியாமல் அவரை கொலை கொலை செய்தார்கள் என்றும், இன்னும் அவர் மூன்றாவது நாள் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பப்பட்டார் என்று சொல்லியும், அவர்தான் அது சீக்கிரமாக வரப்போகிறவர் நியாயாதிபதி என்று சொல்லியும், அதில் உலகத்தை நியாயந்தீர்க்கும்படியாக வரப்போகிறவர் அவர் மேசியா, அவரை கிறிஸ்து என்று சொன்னது மாத்திரமல்லாமல் அவர் மூலமாக பாவ மன்னிப்பு நமக்கு உண்டாகும் என்று சொல்லியும், மோசேயின் மூலமாக கொடுக்கப்பட்ட நியாய பிரமாணத்தினால் ஒரு மனிதன் எவைகளில் எவைகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள முடியவில்லையோ அவன் இவைகளை இவரால் இவரால் அவைகளிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளுவான். ஏனென்று சொன்னால் இயேசு ஒரு மீட்பை சம்பாதித்தார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ரட்சிப்பின் சுவிசேஷம் என்னவென்று சொன்னால், இந்த உலகம் நியாயம் தீர்க்கப்ப இந்த உலகம் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாக வைக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கோபாக்கினை வானத்திலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் விசுவாசிக்கும் போது இனி வருகிற கோபாக்கினை நின்று நம்மை அவர் நீங்களாக்கி ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். இந்த உலகத்தின் பாவத்திலிருந்து நம்மை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். மனிதன் தன்னுடைய நீதியினால பாவத்திலிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை ரட்சிக்கிறது. அந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளும்படியாக நமக்கு விசுவாசிக்கும்படியாக நமக்கு போதிக்கிறது. இன்னும் அந்த இடத்துல கூட இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லப்பட்ட அந்த சுவிசேஷத்தை இனி வரும் உலகம் இனி வரும் உலகம் மறுமை, மறு ஜென்மம் இவைகளை குறித்து சொல்லப்படும் போது, இந்த உலகம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட போகிறது என்கிற காரியத்தை குறித்து சொல்லப்படும் போது அந்த மனிதனிடத்தில் விசுவாசம் உண்டாகிறது. அந்த மனுஷனுக்கு விசுவாசம் வந்தது, மற்றவர்களுக்கு வரவில்லையா? கிறிஸ்துக்குள் பிரியமானவர், இந்த உலகத்தில் வசனம் அந்த சம்பவத்தின்படி அந்த மனிதனை குறித்து இவ்வாறாக சொல்லப்படுகிறது. அவன் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் ஒரு நாள் கூட எழும்பி நடக்காதவனாக இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அவன் இந்த உலகத்தில் கஷ்டங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறவனாக இருந்தான். இந்த உலகம் அவனுக்கு வெறுத்தது. அவன் மற்றவர்களை பார்க்கும்போது எனக்கு ஏன் இந்த நிலைமை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், இந்த உலக வாழ்க்கையில் இதுதானா வாழ்க்கை என்று சொல்லி வாழ்க்கையில நைந்து தொய்ந்து மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் இருந்த அந்த மனிதன் இன்றைக்கும் மனிதர்களால் கைவிடப்பட்டு இருக்கிற இருக்கிறீர்களா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்கள், யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலைக்குள் இருக்கின்றீர்களா? இந்த உலகத்தில் ஆதரவற்று இருக்கின்றீர்களா? யாருமே எனக்கு உதவி செய்ய மாட்டார்களே என்கிற ஒரு நிலைமைக்குள் இருக்கிறீர்களா? நீங்கள் விசுவாசியுங்கள் என்று உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள், உங்கள் வாழ்க்கையிலே அற்புதம் நடக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அவன் கேள்விப்பட்ட போது, இனி வரும் உலகத்தை குறித்த காரியங்களை கேள்விப்பட்ட போது அவன் சந்தோஷப்பட்டு, இந்த உலகம் அநித்தியமானது, இது ஒரு மாயையானது, இனி வரும் உலகம் நித்தியமானது, தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வது ஒரு மேன்மையானது என்கிற விசுவாசம் அவனுக்குள் வந்தது. அதுதான் ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த விசுவாசத்தை அப்போஸ்தலனாகிய அவன் வந்து எழும்பி நடக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபம் பண்ணவில்லை, அதை அவன் விரும்பவில்லை. ஆனால் ரட்சிப்பை அவன் விரும்பினான். இனிவரும் உலகத்தின் நன்மைகளை அவன் விரும்பினான். தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்பினான். இந்த காரியத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் அவனுடைய கண்களிலே கண்டபோது அவர் எழும்பி நட என்று சொன்ன உடனே அவன் துள்ளி குதித்து எழுந்து நடந்தான் என்று சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களை அதிசயங்களை செய்கிற வல்லமை உள்ள தேவன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நாம் ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம் நமக்கு இருக்கிறதா? அந்த உலக பிரகாரமான காரியங்களில் நம்ம வந்து மூழ்கி போய் இருக்கிறோமா? கிறிஸ்துக்குள் பிரியமான அநேகர் நமக்குள்ள வாஞ்சை உண்டு, விசுவாசம் உண்டு. ஆனாலும் ரட்சிப்புக்கேற்ற விசுவாசம் ரட்சகரை அறியாமல் ரட்சிப்பை வாஞ்சிக்கிற நாம் ரட்சகரை அறிந்திருக்கிறோமா? ரட்சகரை பற்றி கொண்டிருக்கிறோமா? தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளும்படியாக இனி ஒரு நீதி நம்மளால் செய்ய முடியாது. மனிதனுடைய நீதியினால தேவனுடைய ராஜ்யத்தை ஒரு மனுஷன் சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் மனிதன் தன்னுடைய நீதியினால் இதை பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொன்னால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே. வசனம் இதைத்தான் சொல்கிறது. ஒரு மனிதன் தன்னுடைய சுய நீதியினால தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று சொன்னால், நியாயப்பிரமாணத்தின் மூலமாக அவனுக்கு பிழைப்பு உண்டாயிருக்கும் என்று சொன்னால் கிறிஸ்து மரித்தது வீணாயிருக்குமே. அது ஒருபோதும் நடக்காது, அது வாய்ப்பே இல்லை. இயேசு தேவனுடைய குமாரன் சிலுவையிலே மரித்தார், அவர் பாடுபட்டார், அவர் இரத்தம் சிந்தினார். அது ஒருபோது வீணாக்கப்பட மாட்டாது, வீணாக போகவும் செய்யாது. எந்த ஒரு மனிதனும் தேவனுக்கு முன்பதாக மேன்மை பாராட்டாதபடிக்கு இப்படி செய்தார் என்று சொல்லப்படுகிறது. மனிதனுடைய சுய நீதியினால எந்த ஒரு மனிதனும் பிழைப்பை அடைய முடியாது, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் உள்ள மீட்பு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை, இதுதான் நமக்கு ரட்சிப்பை கொடுக்கும். இரட்சகரை விசுவாசியுங்கள். அவர் அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவனுக்கு ஏற்ற கிரியை என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிரி ஒருவன் கிரியை செய்யாமல் பாவியை நீதிமானாக்குகிறவரிடத்தில் விசுவாசம் வைப்பானானால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும் என்று சொல்லி வேதம் சொல்கிறதுனால கிறிஸ்துவுக்குள் பிரியம், நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த சிலாக்கியத்தை நாம் அறிந்து கொள்ளுவோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொள்வோம். அவர் நம்மில் வைத்த அன்பு, பிதாவாகிய தேவன் நம்மில் வைத்த அன்பு, இதை அறிந்து அந்த அன்பை அலட்சியப்படுத்தாமல் அந்த அன்பை அங்கீகரித்து இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படிந்திருப்போமானால், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுப்போமானால், நிச்சயமாக இந்த ஜீவனிலும் இம்மையிலும் நாம் சுகமாக, சிறப்பாக, சமாதானமாக வாழ வைக்கிற ஆண்டவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். நாம் வந்து அறியாமல் அறியாமல் நாம் தேடுவோமானால், விசுவாசிக்காமல் இன்னும் தேடுகிற இடத்தில் இருப்போமானால், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் வந்து சிந்திக்க வேண்டிய காரியம் ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம். நான் உங்கள்கிட்ட சொன்னது போல ரட்சிப்பின் சுவிசேஷம் இரட்சகரை பற்றிய சுவிசேஷம். இரட்சகரை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது ரட்சிப்பு உனக்கு கொடுக்கப்படும். ஆண்டவன்மார்களே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்ட அந்த மனிதனுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை இதுதான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி. இன்றைக்கும் நாம் ஆண்டவரை உறுதியாக பற்றிக் கொள்வோம், அவரை விசுவாசிப்போம். அவர் நமக்கு நித்திய ஜீவனை தருவார். இந்த உலகத்திலும் நமக்கு நன்மையானவர்களை தந்து திருப்திப்படுத்தி உச்சிதமான கோதுமையினாலும் கன்மலையின் தேனினால் திருப்திப்படுத்துகிற தேவன் நம்மோடு உண்டு. அவருடைய கை குறியிருக்கவில்லை. அவர் நமக்கு போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் தாம் இந்த வசனத்தின் மூலமாக நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.